அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். எந்த மாவட்டங்கள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் ஏற்கனவே வடகிழக்கு பருவமழை காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்த்துள்ளது. குறிப்பாக மிக்ஜாம் புயல் காரணமாக காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள் பல்வேறு இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இது தொடர்பாக வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இதன் காரணமாக இன்றைய நாட்கள் டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்கள், குறிப்பாக 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி திருவாரூர், கடலூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, திருநெல்வேலி, புதுக்கோட்டை, தூத்துக்குடி, ராமநாதபுரம், நாகை, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தென்காசி, விழுப்புரம், சிவகங்கை, திண்டுக்கல், மதுரை, தேனி, விருதுநகர், திருச்சி, பெரம்பலூர், கரூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர் ஆகிய மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதே போன்று தமிழகத்தில் டிசம்பர் மாதம் 18 மற்றும் 19 ஆகிய தேதிகளில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்கள் அடுத்து வரக்கூடிய 2 நாட்கள் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 23 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடுவதால் மீனவர்கள் அப்பகுதிக்கு மட்டும் இன்றைய நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.